அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டு இன்று தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நாளை தனது ஆதரவாளர்கள் 500 பேருடன் த.வெ.க.வில் இணைய இருக்கிறார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சி பொறுப்புகளிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்டார். இதனால் கடும் அதிருப்தி அடைந்த செங்கோட்டையன் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து பட்டினப்பாக்கத்தில் சென்று விஜயின் இல்லத்தில் அவரை சந்தித்து சுமார் 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனையடுத்து நாளை காலை 10:30 மணி அளவில் பனையூர் தவெக அலுவலகத்தில் செங்கோட்டையனும் அவரது ஆதரவாளர்கள் சுமார் 500 பேரும் தவெகவில் இணைய இருப்பதாக முன்னாள் எம்பி சத்யபாமா உறுதி செய்திருக்கிறார்.